வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 3/3/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 மாடு தான் விற்பனை, தெளிவாக பார்த்து போடுறேன். அப்புறம் நடப்பில் எப்படிங்கிறத என்னங்கிறத சொல்கிறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இப்போது ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர. 2 மாடு செனை உறுதி, ஒரு மாடு செனை இல்லை. எது எப்படிங்கிறத பாருங்கள். வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. அந்த வீடியோ வர்றதுக்கு நைட் ஆயிரும். எடுக்கலினாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வித்தாசுனாலும் வித்தாசுன்னு சொல்கிறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மடுக்க மடியோடு எடுத்து போடுறேன். இன்றைக்கெல்லாம் மடிச்சிட்டுலாம் கம்மியாக தான் இருக்குது. 2 மாடு செனை பூரா பல்லு தொச்சத்துலேயும் இருக்குது. ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்க. இது ஃபஸ்ட் மாடு. ஃபஸ்ட் மாடுங்கன்னா மடி காம்பு எல்லாம் பார்த்துக்குங்க. பல்லு அப்படியே நல்லா பெரும்பல்லு வாட்சியாக இருக்குது. செனை வந்து 6.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வாங்கிட்டே போனாலுமே அதிகபட்சம் ஒரு 15 நாளைக்கு பால் ஒரு ஒரு நேரம் கறந்துட்டு பாலாக வெட்டுறானு. இந்த ஒரு நேரத்துக்கார வெளியே பார்த்தீங்கன்னா அப்படி தமிழெல்லாம் கை தண்டி விழுகு. பல்லு பெரும்பல்லு நல்லா இருக்குது மாடு. தமிழெல்லாம் கை தண்டி விழுக. இப்போ இது மடியெல்லாம் ஒரு நேரம் போடையில இன்னும் பெருசாக தெரியும். நான் காலையில் கறந்துட்டேன் மடியை. சரி, வித்தாசுனாலும் வித்தாசுனா போடலாம், விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்த மடியோட கூட போகிற பாருங்க. மடி செட்டோட பார்த்தா மாடு இன்னும் சூப்பராக இருக்குது. இது ஃபஸ்ட்டு மாடு. செனை 6.5 மாதம் உறுதி. நீங்கள் வந்து பால் காம்பு தப்புக்கு நீங்கள் ஒரு மாதம் கறந்து பார்த்துக்கலாம். ஒரு 5 நாள் அதிகபட்சம் கறந்து பார்த்து விட்டுருங்க. செனைனா செனதை செக் பண்ணி நீங்கள் தாராளமாக பிடிச்சிக்கலாம். அங்கேயும் செக் பண்ணிக்கலாம். மாத கணக்காகி வருஷத்துக்கு நிற செனைங்க. கம்மியான செனையாக இருந்தாவே நீங்கள் கொண்டு போய் செக் பண்ணிங்கன்னா செனையாக தான் இருக்குது. நம்ம செனைன்னு சொல்கிறது எல்லா மாட்டையும் நான் செனைன்னு சொல்ல மாட்டேன். இது ஃபஸ்ட்டு மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 34,000. ஃபஸ்ட்டு மாடு அனுசரித்து தர்றேன். அடுத்து செகண்ட் மாடு 6 பல்லு. 6 பல்லு பார்த்தீங்கன்னா செனை இது 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கறவை 2 நேரம் கறக்குது. அளவு மாடாக இருந்தாலும் வெயில் வேனலுக்கு எல்லாம் தாங்குங்க. கொஞ்சம் சூதானமே இல்லாத பக்கம் ஒரு 6 மாதத்துக்கு மேலே செனை. நீங்கள் செனை செக் பண்ணிக்கலாம். பால் இப்படி சர்வ சாதாரணமாக ஒரு 2.5 2.5 வருது. இளங்கண்ணி எல்லாம் உங்களுக்கு குறைஞ்சது 7 7 14 லிட்டருக்கெல்லாம் விடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணா அடிக்கும், 10 வரைக்கும் கொண்டு போகலாம் இதெல்லாம். இது ஒரு மாடு 6 பழுத்த செனை 6 மாதம். இந்த புள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடையாது சொல்கிறேன், இதெல்லாம் மூடி முளைச்சிக்கிச்சு பூரா. இதில் வந்து சுழியே எந்த சுழியுமே இல்லை. நெத்தியில் இருக்குதுங்க, முதுகுலியெல்லாம் சுழியே இல்லை. மாடு 6 பழுத்த.
சினையோடு இருக்கிறது கொண்டு போய் வளர்த்துங்க, அனுசரித்து தர்றேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 29,000 செனை மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அடுத்து இது மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா சினையெல்லாம் உறுதி இல்லை. காம்பு கறக்கிறதுக்கு தமுறு எல்லாம் சூப்பராக இருக்குது. பல்லு 6 பல்லு. 6 பல்லு நல்லா மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. நெடுபுடி ஒட்டஸ்கலை 3 லிட்டருக்கு இப்போ அளவுக்கு சூறாக சொல்லலாம். 2.5 3 வருது. இன்னும் மடி விற்கலினாலும் எடுத்து போகிற பாருங்க. மடி நல்லா திரையமாகுது, பெருசாக வரும் மடி. இப்போ இது எப்படிங்கன்னா காலையில் ஒரு 8 8:15 இருக்கா இருந்தது இன்னைக்கு. அந்த அளவுக்கு மடி சூப்பராக இருக்குது. இதில் ஒரு சின்ன பிரச்சனை அது என்னங்கிற, சைடில் வந்து ஒரு பக்கம் பால் அடிக்கி, அதை நம்ம பிடிச்சி மெட்டி கறந்துக்க வேண்டியது வர. அந்த காம்பில் ஒரு பக்கம் மாடு கோணம் நல்ல கோணம். 6 பழுத்த பாருங்க. அந்த சாம்பில் தெரியுது பாரு. அந்த கோட்டு காம்பில் சைடில் ஒரு பக்கம் அடிக்க, அதை நம்ம பிடிச்சி கறக்கையில் பண்ணிக்க வேண்டியதே. விலை அதுக்கு தகுந்து நான் கம்மியாக தர்றேன். சைட்லினா அரைக்காம்பில் மேலே அடிக்கி. இதை நான் இப்போ கை வச்சு காமிச்சுன்னா நம்ம டக்குன்னு கறக்கணும். அதுக்காக விட்றேன். கொண்டு கறக்கலாம் நீங்கள் தாராளமாக. ஒன்றும் மாடு வேறு ஒரு தப்பு சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தப்பு சொல்லி தப்பு எதுவும் கிடையாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அனுசரிச்சே தர்றேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக தங்கமாக கறக்கலாம். 23,000 தான். அருமையான கிடையாது. 6 பல்லு மாடு எத்தனைன்னு பாருங்க. உடனே கறங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். இன்றைக்கி 3 மாடு விற்பனை. நைட் ஆகிட்டாலும் ஃபோன் போடுங்க, அப்புறம் பண்ணிக்கல. அப்படி இல்லைனாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எப்படிங்க சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.